உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Em Tamil காட்சி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து விட்டீர்களா? சப்ஸ்கிரைப் செய்து கொண்டால் மிக்க நன்றி. இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை எனில் தயவு செய்து இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்வது எப்படி என்று தெரியவில்லையா? அருகில் தங்கள் குழந்தை இருந்தால் அழையுங்கள், அவர்கள் அதனை நிறைவேற்றி தருவார்கள். மிக்க நன்றி.
ஷாப் நிறுவனத்தின் அங்கீகாரம் பெற்ற விற்பனையாளர்கள் ஆயினி கோல் சிட்டி. உங்கள் குறுகிய தூர பயணங்களை துரிதமாகவும் இலகுவாகவும் மேற்கொள்ள தினமும் உங்கள் பணியிடங்களுக்கு குறித்த நேரத்தில் சென்று திரும்ப பிரயாணத்துக்குரிய உங்கள் பணச் செலவை மீதப்படுத்த உங்களுக்கு சொந்தமான போக்குவரத்து சாதனம் ஷாப் த்ரோத்தினெத் எலக்ட்ரிக். ஷாப் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் உத்தரவாதத்துடன் மலிவாக பெற்றுக்கொள்ள ஆயினி கோல் சிட்டி, எழுபத்தைந்து ரூ லூயி பிளான், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் புதிய அரசாங்கம் தொடர்பான கருத்துக்கள் இப்பொழுது வெளியாகி கொண்டிருக்கின்றன. பிரான்சில் அமையவுள்ள புதிய அரசாங்கத்தில் எல்லோரும் ஒன்றாக பணி செய்ய வேண்டும் என்று பிரதமர் மிஷேல் பேனியர் தெரிவித்துள்ளார். மறுமலர்ச்சி பிரதிநிதிகளுடன் நடைபெற்ற சந்திப்பின் பொழுதே மிஷேல் பேர்னியே இந்த கருத்தை வெளியிட்டிருக்கிறார். France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அவர்களால் நியமிக்கப்பட்டிருக்கின்ற பிரதமர் மிஷேல் பேனியர் புதிய அரசாங்கத்தை நிறுவ வேண்டிய நிலையில் உள்ளார். சகல தரப்பினருடனும் ஆட்சி அமைப்பது தொடர்பாக அவர் தொடர்ச்சியாக உரையாடி வருகின்றார். புதிய பிரதமர் மிஷேல் பேனியர் கப்ரியல் அத்தால் அவர்களது சக செனட்டர்கள் தலைமையில் பிரதிநிதிகளின் நாடாளுமன்ற தினத்திற்கு செல்கிறார். நாடு தன்னை தானே கண்டுபிடிக்கும் தீவிரமான தருணத்தை எதிர்கொள்ள அனைவரும் ஒன்றாக செயல்பட வேண்டும் என்று செப்டம்பர் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று ரோனி சுசேனில் நடைபெற்ற வைபவம் ஒன்றில் மறுமலர்ச்சி பிரதிநிதிகள் மத்தியில் மிசே பேர்னியே இதனை கூறியிருக்கிறார். அனைத்து உணர்வுகளையும் தான் மதிப்பதாகவும் கூறினார். மிஷேல் பேர்னியர் தனது ஆலோசனைகளை தொடர்ந்து வருகின்றார். புதிய பிரதமர் தேசிய சட்டமன்றத்தில் மோடோம் குழுவின் தலைவர் மார்க் ஃபேனோ, மறுமலர்ச்சி கட்சியின் பொதுச் செயலாளர் ஸ்டீஃபன் சைசூர்னே, செனட்டின் மத்தியவாத குழுவின் தலைவர் எர்வே மாசெய் ஆகியோரையும் அவர் சந்தித்து உரையாடியிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. France நாட்டின் நுவோ ஃப்ரோம் பாப்புலர் கூட்டணியில் அங்கம் பெறுகின்ற தீவிர இடதுசாரிகளான லா France அண்ட் சுமிஸின் ஒருங்கிணைப்பாளர் மனுவல் பொம்பா ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு உறுதியளித்திருக்கிறார். பிரான்சோ தொலைக்காட்சியில் கத் வெரித்தே என்ற நிகழ்ச்சியில் விருந்தினராக லா France அண்ட் சுமிஸின் ஒருங்கிணைப்பாளர் கலந்து கொண்ட வேளையிலேயே இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். அனைத்து பிரதிநிதிகளும் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்றும் மற்றும் புதிய அரசாங்கத்தின் கொள்கையை நிராகரிக்குமாறும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். புதிய பிரதமர் நியமனம் கடந்த சட்டமன்ற தேர்தல் முடிவுகளின் மறுப்பு என்றும் அவர் உரத்து கூறியுள்ளார். இதேவேளை குடியரசுக் கட்சியினர் மீண்டும் ஆட்சிக்கு வர தயாராக உள்ளனர். இதற்கு சான்றாக பிரதமர் தங்கள் திட்டங்களை ஆமோதித்ததாக தனக்கு தோன்றுகின்றது என்றும் தாங்கள் அரசாங்கத்தில் பங்கேற்க முடியும் என்றும் தான் நம்புவதாக வலதுசாரிகளான செனட்டின் தலைவர் ஜெரா லாஷ லூ ஃபிகாரோ பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் கூறியிருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார். மிஷேல் பேனியருடன் தாங்கள் நடத்திய உரையாடல் தங்களுக்கு தேவையான உத்தரவாதங்களை வழங்கியதில் எந்த சந்தேகமும் இல்லை என்றும் ஜெரா லாஷ தெரிவித்துள்ளார். எனவே பிரான்சில் அமையும் புதிய அரசாங்கம் வலதுசாரிகளினாலேயே கட்டமைக்கப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றி ஐந்து ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
Miss Tamil Universe twenty twenty-four, September twenty-seven, Canada, Scarborough Convention Center. Register now. w w w dot miss tamil universe dot com.
Paris Paris புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தக துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ். பிரான்சின் புதிய பிரதமர் மிஷேல் பார்னியே அடுத்த வாரத்தில் அரசாங்கத்தை அறிவிப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் பிரதமர் மிஷேல் பேனியரின் புதிய அரசாங்கத்தில் இடதுசாரிகள், வலதுசாரிகள், தீவிர வலதுசாரிகள் என யார் யார் பங்கேற்கப் போகின்றார்கள் என்ற கேள்வி அரசியல் வட்டாரத்தில் எழுப்பப்பட்டு வருகின்றது. மிஷேல் பேர்னியே பிரதமராக நியமிக்கப்பட்ட பின்னர் வலதுசாரி ஆளுமை கொண்ட ஓர் அரசாங்கம் அமையும் என்றே பரவலாக எதிர்பார்க்கப்படுகிறது. அது தொடர்பாகவே கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த சந்தர்ப்பத்தில் புதிய அரசாங்கம் அமைக்கும் எந்த கட்சிக்கும் எந்த கட்சி கூட்டணிக்கும் தேசிய சட்டமன்றத்தில் அறுதி பெரும்பான்மை இல்லாததால் வெவ்வேறு அரசியல் சக்திகளுடன் உரையாடல் தேவைப்படுகின்றது. எந்த ஒரு குழுவும் பெரும்பான்மையான பிரதிநிதிகளை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக நாடாளுமன்றத்தில் இல்லை. இந்த நிலையில் தேசிய சட்டமன்றத்தை புதிய அரசாங்கம் எதிர்கொள்வதால் அமைக்கப்படும் அரசாங்கம் எந்த சந்தர்ப்பத்திலும் நிராகரிக்கப்படலாம். அவ்வாறு தூக்கி எறியப்படாத அரசாங்கத்தை மிஷேல் பார்னியர் அமைப்பது சவாலாகவே உள்ளது. இதனால் அநேகமாக வெவ்வேறு சக்திகளின் ஆளுமைகளை ஒருங்கிணைக்க வேண்டியிருக்கின்றது. எல்ஆர் கட்சி அரசாங்கத்தில் பங்கேற்க முடியும். செப்டம்பர் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்று செனட்டின் தலைவர் ஜெரா லாஷரிடம் இருந்து ஒரு நேர்மறையான சமிஞ்ஞை பேனியருக்கு கிடைத்திருக்கிறது. அவர் வலதுசாரி கட்சி பேனியர் அணியில் பங்கு பெற்றுவதற்கான கதவை விரிவுபடுத்தியிருக்கிறார். பிரான்சில் புதிய பிரதமர் மிஷேல் பேனியர் அமைக்க இருக்கின்ற அரசாங்கத்தில் அதிகளவில் வலதுசாரிகளே இடம்பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிலும் தீவிர வலதுசாரிகளின் கரங்கள் பலமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது என்றும் அரசியல் வட்டாரங்களில் இருந்து செய்திகள் கசிந்துள்ளன. பிரான்சின் புதிய அரசாங்கத்தில் தீவிர வலதுசாரிகள், அதாவது மரின் லுப்பென்னின் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சி நேரடியாக பங்கெடுத்துக் கொள்ளாவிடினும் அவரது ஆளுமை அமையவுள்ள அமைச்சரவையில் மிக பலமாக இருக்கும் என அரசியல் அவதானிகள் கருத்து வெளியிட்டு வருகின்றார்கள். எனவே பிரான்சின் பிரதமர் மிஷேல் பார்னியர் தலைமையிலான புதிய அரசாங்கம் வெளிநாட்டவர்களுக்கு கடும் நெருக்கடிகளை கொடுக்கும் வகையில் அமையும் என்றும், குடிவரவு விடயத்தில் குறிப்பாக வெளிநாட்டவர்கள் பிரான்சில் புகலிடம் பெறுவதற்கான வழிவகைகள் இறுக்கமடைவதற்கான கட்டுப்பாடுகள் கொண்டுவரப்படும் நடைமுறைகள் அதிகமாக உள்ளன என்றும் அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த விடயங்களுக்கு கட்டியம் கூறுவது போல் பிரதமர் மிஷேல் பெனியரின் அமைச்சரவையில் மினிஸ் துலா இமிகிரேஷன் குடிவரவு துறைக்கென ஓர் அமைச்சு அமையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மினிஸ் துலா இமிகிரேஷன் என்ற ஒரு அமைச்சு முன்னாள் குடியரசுத் தலைவர் நிக்கோலா சார்கோசி ஆட்சி காலத்தில் குறுகிய காலம் இந்த அமைச்சு இருந்திருக்கின்றது. பிரதமர் பிரான்சுவா ஃபியோன் அமைச்சரவையில் இதற்கு பொறுப்பான அமைச்சராக பிரீஸ் ஆத்ஃபு திகழ்ந்துள்ளார் என்பதும் கவனத்துக்குரியதாகும் என அரசியல் அவதானிகள் தெரிவித்துள்ளனர். மிஷேல் பேர்னியே மத்திங்யோனுக்கு நியமிக்கப்பட்ட உடனேயே அவர் ஒரு முக்கியமான தேர்வை எதிர்கொள்கிறார். அவர் இடதுசாரி பிரதமராக வலதுசாரி பிரதமராகவா திகழப்போகிறார் என்பது கேள்வியாக இருந்து வரும் நிலையில் அவரை பொறுத்தவரையில் குடியேற்ற கட்டுப்பாடு என்பது அவரது மரபணுவில் டிஎன்ஏயில் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் குடியேற்றத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என்று மிஷேல் பேர்னியர் குறிப்பிட்டிருந்தார் என்பது வரலாற்று பதிவாகும்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். குறைந்த விலையில் அனைத்து பிரயாண ஒழுங்குகளையும் செய்து தருகின்றார்கள். இந்த துறையில் பல வருட கால அனுபவம் கொண்டவர்கள் கிங்ஸ் டிராவல்ஸ்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லாஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
Paris பதினைந்தாம் வட்டாரத்தைச் சேர்ந்த ஆரம்ப பாடசாலையின் ஆசிரியர் ஒருவர் மாணவியை அடித்து தண்டித்திருக்கிறார். மூன்று வயதான மாணவியின் பெற்றோர்கள் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அங்குள்ள ஃப்ரேர் உவாசா ஆரம்ப பாடசாலையில் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கின்றது. பாடசாலைகள் மீண்டும் ஆரம்பித்த மறுநாள் செவ்வாய்க்கிழமை இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மூன்று வயதுடைய மாணவியை பெண் ஆசிரியை ஒருவர் தாக்கியுள்ளார். இந்த காட்சியை மாணவியின் தாயார் தனது கைத்தொலைபேசியில் படம் பிடித்துள்ளார். சம்பவத்தை அடுத்து குறித்த ஆசிரியர் மீதும் பாடசாலை நிர்வாகத்தின் மீதும் மாணவியின் பெற்றோர் வழக்கு பதிவு செய்ததை அடுத்து பாடசாலை நிர்வாகம் குறித்த ஆசிரியையை பணி நீக்கம் செய்திருக்கிறது. Paris இல் பாலர் பாடசாலை ஆசிரியை ஒருவர் மூன்று வயது குழந்தைக்கு அடிக்கும் காட்சிகளால் France நாடு அதிர்ந்துள்ளது. செப்டம்பர் பத்து செவ்வாய்க்கிழமை இந்த சம்பவம் நிகழ்ந்தது.
Paris பதினைந்தில் உள்ள பாலர் பாடசாலை ஒன்றிலேயே இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கின்றது. பிரான்சின் கல்வி அமைச்சர் நிக்கோல் பெலோபெட் இந்த சம்பவம் அதிர்ச்சியூட்டுவதாகவும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்றும் கருத்து வெளியிட்டுள்ளார். பிரான்சில் பாலர் பாடசாலை ஆசிரியை ஒருவர் வகுப்பில் மூன்று வயது குழந்தையை அடிக்கும் ஒளிப்பட காட்சிகள் ஊடகங்களில் வெளிவந்திருக்கின்றன. இணையங்களில் வைரலாக அது பரவிக்கொண்டிருக்கிறது. பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. மூன்று வயது குழந்தை ஆசிரியையால் தாக்கப்படுவது குழந்தையின் பெற்றோரால் படம் பிடிக்கப்பட்டது. அந்த ஒளிப்பதிவு பிரான்சின் பிரதான ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் பரவிக்கொண்டே இருக்கின்றது. குழந்தை நாற்காலிக்கு அருகில் நின்று அழுவதை பதிவு காண்பிக்கின்றது. ஆசிரியை நெருங்கி குழந்தையின் கைகளை பிடித்து குழந்தையை சுற்றி வளைத்து முதுகில் பலமாக தாக்குகிறார். பின்னர் சிறுமி ஓடிவிடுகிறாள். ஆசிரியை வகுப்பில் தனது வழக்கமான வேலையை தொடர்கிறார். இந்த வீடியோ பதிவை பார்த்த பின்னரே கல்வி அமைச்சர் அதிர்ச்சி ஊட்டுவதாக கூறி தகவல் வெளியிட்டிருந்தார். இதனை அடுத்து ஆசிரியை உடனடியாக பாடசாலையில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டதுடன் அவர் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை மேற்கொள்வதற்கு கல்வி அமைச்சர் உத்தரவிட்டிருக்கின்றார்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்பிளி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், Paris மாநகரில் கார்டு நாட்டிலும் திறக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.